ஒரு மனுஷன் என்ன பண்றான் அப்படின்னா, நான் பலசாலி ஆகணும்னு ஆசைப்படுறான். என்னது எல்லாம் கே- நான் பலசாலி ஆகணும்னு ஆசைப்படுறான். அப்போ ஒரு குத்துச்சண்டை வீரன் கூட போய் சேர்ந்துட்டான். அவன் கூட போனாதான் நம்ம என்ன பண்ணோம், பலசாலியா இருக்க முடியும். எல்லாம் அவனுக்கு பயப்படுறாங்களே, அவன் கூட போய் நம்ம என்ன பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், அந்த குத்துச்சண்டை வீரன் கூட போய் ஜாயின் பண்ண பண்றான், போறான். அப்ப அந்த குத்துச்சண்டை வீரன் என்ன பண்றான், ஒரு பிசாசை பார்த்து பயப்படுறான். ஏய், நம்ம இவன் தான் பெரிய ஆளுன்னு நினைச்சோம், இவனை காட்டிலும் யார் இருக்கா இன்னும் பெரிய ஆளு, அப்ப நம்ம அவன் கூட போய் சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்றான், அவன் கூட போய் சேர்ந்துட்டான். யார் கூட? இப்போ பிசாசு கூட போய் சேர்ந்துட்டான். எல்லாம் பயப்படுறாங்க, அவனை பார்த்தா நடுங்குறாங்க. நம்ம பிசாசை பார்த்தா பய அந்த மாதிரி இவனும் என்ன பண்றான், எல்லாம் பய இவன் பயப்படுறானே, இவன் ஓடுறானே, இவ்வளவு பெரிய பாக்ஸர் இவன் ஓடுறானே, நம்ம அவன் கூட போய் என்ன பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். அவன் ஜாயின் பண்ணான். இந்த பிசாசு கூட இவர் டிராவல் பண்ணி நடந்து போயிட்டு இருக்கிறார். ஒரு கிராமத்துக்குள்ள போறாரு. இந்த பிசாசு ஒரு கிராமத்துக்குள்ள போக முடியல. இந்த பிசாசு பயப்படுது. இவன் பாக்குறான், ஏய் இவன் பெரிய ஆளுன்னு சொல்லி இவன் கூட நம்ம ஜாயின் பண்ணா, ஆனா இவனை பார்த்து ஒருத்தன் பயப்படுறான் அப்படின்னா அவன் யாருன்னு பார்த்து போய் பார்த்தா ஒரு சின்ன ஓலை கொட்டாயில ஒரு ஒல்லியா மெலிசா இருக்கிறாரு. ஒரு சின்ன ஒரு தாத்தா மாதிரி வயசான ஒல்லியா இருக்கிறாரு. அவர் முழங்கால் படிட்டு ஜெபம் பண்றாரு. அவரை பார்த்து இவன் பயந்து ஓடுறான். டேய், அவங்க கிட்ட போய் கேட்கிறாரு, ஐயா நான் வந்து பலசாலி பார்த்தா பாக்ஸர் நினைச்சேன், பிசாசு நினைச்சேன், அவனை காட்டிலும் உன் பலசாலியா, உங்களை பார்த்தா பலசாலி மாதிரி இருக்கவே எனக்கு தெரியல, நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, நான் பலசாலி இல்லை, நான் ஆராதிக்கிற தெய்வம் பலசாலி, நான் ஆராதிக்கிற தெய்வம் பலசாலி, எனக்குள்ள இருக்கிற ஒரு பெரியவர், அவர் எல்லா வச்சு என்ன பண்ணுவார்னா விரட்டத்தக்கான வல்லமை உள்ளவர், அவரை நான் ஆராதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண சொன்னேன். ஏன் தெரியுமா சொல்றேன் இதெல்லாம், நீங்க ஆராதிக்கிறவர் சாதாரண தெய்வம் கிடையாது.